கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வார்த்தைகள் ரொம்ப அழகானது. சம்பந்தம் செட்டியார்னு ஒருத்தர்கிட்ட போயிருந்தேன் நான். நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனான்னு எனக்கு தெரியாது. ரெண்டு மூணு ரெண்டு வாட்டி தான் அவரை நான் பார்த்தேன். ஆனால் அவர் சிற்சபை பொற்சபையெல்லாம் நடத்தின்னு இருந்தார். பாவம் அந்த மனிதன் ஏதோ ஒரு உண்மையை புரிஞ்சிச்சு அவருக்கு, யார்கிட்டயே தெரிஞ்சுன்னு வந்துட்டு அதை ஒரு வியாபார பொருளாக மாற்றி, தப்பு இல்லை, ஆனால் சரியாலாம் சொல்ல. அவர் வந்து ஒரு கண் சிவன் ஒரு கண் யமன் அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஆராய்ச்சி ஆயிடுச்சு, எப்படிடா ஒரு கண் சிவனாக இருக்கும் ஒரு கண் யமனாக இருக்கும்? ஏன்னா காட்சிகள் ரெண்டு கண்ணில் இல்லையே. அப்போ சிவன் சிவன் பார்க்கணுன்னா சிவன் கண்ணுலேருந்து பார்க்கணும், யமனை பார்க்கணுன்னா யமன் கண்ணுலேருந்து பார்க்கணுமா அப்படின்னா நான் கேட்டேன். அவர் நீங்கள் விதண்டாவாதம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டார். அவர் வீட்டில் ஒரு வாட்டி satsang நடத்தியிருந்தார், போயிருந்தேன். சிற்சபை போனேன், அதான் லாஸ்ட் ஆயிடுச்சு அவருக்கு. ஒரு சபை போய் போய் இந்த சிற்சபையில் போய் நான் கேள்வி கேட்டேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு வந்து நீ அடிமையாக இருக்கணும்ட்டு. இந்த தகவல் உங்களுக்கு சும்மா சொல்கிறேன். நான் நிறைய வித வித விதமான மனிதர்களை பார்த்துட்டு வந்துக்கிறேன். கடவுளின் பேரில் ஏமாத்துறவங்கள, இல்லை ஏமாந்தவங்களை, ஏமாந்ததே தெரியாமல் ஏமாந்து இருக்கிறவங்கள பார்த்துக்கிறேன். கடவுளின் பேரில் ஏமாந்துட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்க ஏமாந்துக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் ஏமாந்துட்டு புத்தகங்கள்லாம் எழுதி வச்சுட்டு போய்க்கிறாங்க. அதை படித்து இன்னும் ஏமாந்துங்கிற கூட்டத்தையும் நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. நான் பேசுறது திரும்ப கூட கேட்டு ரீவைண்ட் பண்ணி கூட கேட்டு பாருங்க. அப்போ கேள்வி இங்கே என்னன்னா, யமன் ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆமாம் இருக்குதுன்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அது எப்படி இருக்கும், கொம்பு இருக்கும், மாடு இருக்கும், எருமை மேலே வரும் அப்படின்னு ஒரு கதை பெருசாக ஒன்று, ஒரு பெரிய லிஸ்ட்டு ஒன்று போடுவீங்க. ஆனால் இருக்குது, நாங்கள் இருக்குதுன்றீங்க. ஆமாம், எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பாலிசம் தான். இப்போ வந்து இந்து மதத்தில் வந்து அழகான சிம்பாலிசங்கள் இருக்கும். சரியா அந்த ஒரு கதையை சரியாக புரிஞ்சுனீங்கன்னா நீங்கள் ஞானம் அடைஞ்சிருவீங்க. சின்ன கதையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சின்ன கதையாக இருக்கும். அவ்வை பிராட்டி கிட்ட போய் முருகர் ஒரு கேள்வி கேட்குறாரு, உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்ட்டு. நம்ம பனம்பழத்தை சுட்டு தான் சாப்பிடுவோம், பனம்பழத்தை சுடாமையும் சாப்பிட்லாம். அப்போ சுட்ட பழம் சுடாத பழம் உங்க கல்ச்சரில் இருக்குதான்னா இருக்குது. பனம்பழத்தை சுட்டு சாப்பிட்லாம், சுடாமல் சாப்பிட்லாம். பனம்பழத்தை நீங்கள் பலவிதமாக சாப்பிட்லாம். ரொம்ப இலசாக இருக்கும்போது வெட்டி லுங்கு சாப்பிட்லாம்.
அந்த மேலே இருக்கிற சதையெல்லாம் கட் பண்ணி தனியாக அவிச்சு சாப்பிட்லாம், அப்படியே நெருப்பில் வாட்டி சாப்பிட்லாம். இப்போ சுட்ட பழம் சுடாத பழம் சொன்ன உடனே நீங்கள் வேற ஒரு அர்த்தம் எடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சிடுச்சு கதை. சினிமாவில் ஒரு கதையை காமிச்சிட்டான். நாகப்பழத்தை குலுக்குவார் முருகர் மேலே ஏறி கீழே வந்தோடனே அந்த அவ்வை பிராட்டி எடுத்து ஊதுவாங்க, ஃபூ ஃபூ மேலே இருக்கிற மண்ணெல்லாம் ஊதின உடனே உங்களுக்கு புரிஞ்சிச்சு, பெத்தியா இது சுட்ட பழம் சுடாத பழம்ன்ட்டு. சரியா சுட்ட பழம் சுடாத பழம் ஒரு guru கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும். இந்த சுட்ட பழத்தை சுடாத பழத்தை சொல்றது ஒரு வேலையை வச்சிருந்தாரு சம்பந்தம் செட்டியார். ஏதோ அவர் வாழ்ந்தாரு, அவரை பற்றி நம்ம நிறைய பேசுவோம்னா. ஆனால் அவர் அப்படி அந்த சிவன் யமன்னா ஒரு ஞாபகத்துக்கு வந்துட்டார். அப்போது யமன் ஒன்று இருக்குதான்னா இருக்குது, திரும்பவும் சொல்கிறேன் இருக்குது. இப்போ யமன்னா என்ன எப்படின்னா, இயமம் தாங்கிய தாண்டியவன், இயல்பை மறந்தவன். யோக சாதனையில் பார்த்தீங்கன்னா எட்டு படி இருக்கும். எடுத்த உடனே முதல் படி இயம நியமம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இயமம் அப்படின்னு. இயமம் அப்படின்னா இயல்பை ஏற்றுக்கொள்ளுதல், இயல்பை ஏற்றுக்கொள்ளுதல். அப்ப இயல்பை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு அது வந்து யமன், இயல்பை ஏற்றுக்கொண்டவனுக்கு அது சிவன். எது இயல்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறத்தல் இயல்பு, இருத்தல் இயல்பு, மறந்தல் அல்லது செத்து போறது, அழித்தல் இன்னும் இயல்பு. அப்போ ஒன்று பிறக்கும், இருக்கும், அழிஞ்சிரும். தோன்றி மறையும், தோன்றி மறையறதுக்கு இடைப்பட்ட காலத்துல வாழும். ஸோ அப்போ உருவாக்குறது, வாழ வைக்கிறது, அழிக்கிறதுன்ற மூணு சம்பவமும் நடக்குது. இப்போ அழித்தல் சம்பவம் நடக்கிறதுக்கு நடக்கிற இடத்துல யமன் இருக்கிறான். யமன் வந்து உன்னை அழிச்சிருவான். யமன் வந்துருவான்னா இயமம் என்னன்னா உன்னை அழிச்சிரும். நீ எவ்வளவுதான் ஏமாத்தினாலும், பொய் சொன்னாலும், கபட நாடக வேததாரியா நீங்க இருந்தாலும் உன்னுடைய ஆயுட்காலத்துக்கு மேல உன்னால செய்ய முடியாது. நீங்க பல கோடி பல பண பணங்களை பல விதமான மனிதர்களை ஏமாத்தி பணம் சம்பாதிச்சு வச்சிருந்தாலோ, இல்லை சொத்து புகழ் சேர்த்து வச்சிருந்தாலோ, இல்லை பிரித்தியாரை ஏமாந்துட்டு உங்களை உங்க காலில் உங்களை உழ வச்சிருந்தாலோ, நீங்க வாழப்போற காலம் கொஞ்சம் தான். நிறைய பேர் என்னை எல்லாம் கேள்வி வைப்பாங்க, நீ இனிமே போட்டு காலில் உழ வைக்காத, கையில் உழ வைக்காதன்ட்டு. இது ஒரு கேள்வியே இல்லை. நான் யாரையும் காலில் உழ வைக்கிறது என் வேலை இல்லை. அவங்களாம் காலில் விழுவாங்க, நான் அவங்கள கட்டி பிடிச்சிப்பேன். அது எங்கே அது அது வந்து ஒரு அது ஒரு சடங்கு மாதிரி மாறின்னு வருது. நிறைய பேர் என்னை பார்த்தா காலில் விழுறாங்க. எல்லாருமே காலில் விழணுமானா அவசியமே இல்லை. அதான் உழ வைக்கக்கூடாதுன்னா அதுவும் இல்லை, கட்டி பிடிக்கக்கூடாது, தொடக்கூடாது, இந்த மாதிரிலாம் நான் எப்படி வாழணுன்றதை நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. ஸோ எது இயல்புன்னா அவரவர் விருப்பத்தில் அவரவர் இருப்பார், அதான் இயல்பு. விருப்பத்துக்கு தடையா நம்ம போகக்கூடாது, போக முடியாது. நீ உன் விருப்பத்துக்கே இல்லாம போயிட்டியானா நீ சந்திக்கிறியே அது பேர் யமன். நீ உன் விருப்பத்துல இருந்து நீ சந்திக்கிறியே அது பேர் சிவன். அப்ப சிவன் எப்படி இருப்பாரு, யமன் எப்படி இருப்பாருனாக்கா ரெண்டுமே மாடு தான். ஒன்று வெள்ளை மாடு, ஒன்று கருப்பு மாடு.
என்னடா இது மாடு ஏன் போட்டானுங்க அப்படின்னா செல்வம். மாடுன்னா செல்வம். எருமாடு செல்வம் இல்லையானா செல்வம் தான், ஆனால் தவறான வழியில் வந்த செல்வம். அப்போ எருது செல்வமானா ஆமாம் செல்வம் தான். ஏன் சரியான வழியில் வந்த செல்வம். இது சரி தவறுன்னு ஒன்று கண்டுபிடிச்சு சொல்றதுக்காக உதாரணமாக சொல்லப்பட்டது. அப்போ எரும மாடோட பண்பு என்ன அப்படின்னா, எங்கன்னா சேத்துல பொருளும், எப்படின்னா தன்னை வாழ வச்சுக்கணும்னு இருக்கும், யாருக்கும் எதுக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணாது, எதையும் மதிக்காது, அது எருமாடு. சில பேர் மனுஷங்களை திட்டும் போதே திட்டுவாங்க, எருமாடு மாதிரி இருக்கிறான் பாரு அப்படின்லாம். இன்னும் சில பேர்லாம் இன்னும் மோசமாக போவாங்க, எருமாடு சூத்து மேலே ச மழை பெஞ்ச மாதிரி இருக்கிறான் அப்படின்னுவாங்க. ஸோ எருமாடு அப்படின்னு. எருது பார்த்தீங்கன்னா ஏர் விழும், வண்டி ஓட்டலாம், இந்த காளை சொல்கிறேன். அப்போது ரெண்டு மாடு தான், ரெண்டுமே செல்வம் தான், ரெண்டுமே வாழ்க்கை தான். ஒன்று ஏமாந்துருது, ஒன்று ஏமாத்துறது, இப்படி பல விதமாக இருக்குது. யாரையும் ஏமாற்றாமல் ரொம்ப சௌகரியமாக, ரொம்ப கொண்டாட்டமாக, ரொம்ப ஆனந்தமாக, ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப செல்வாக்கோடு வாழ முடியும். அப்படி வாழ்ந்தால் அவன் வந்து சிவன். எல்லாரையும் ஏமாற்றி நல்லா வாழ்கிற மாதிரி நடித்து வசதியாக இருக்கிற மாதிரி இருந்து போனால் அவன் பேர் யமன். அப்போ யமன் ஒருத்தன் தானான்னா நிறைய பேர் இருக்கிறான் சுற்றி சுற்றி. அப்போது நான் பார்க்குற பார்வையில் தான் சிவன் யமனுங்கிறான். கண்ணில் இல்லை, ஒரு கண்ணில் சிவன், ஒரு கண்ணில் யமன் இல்லை. கண்ணு பார்க்குது, கண்ணுன்னா அது ஒன்று தான். தாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா விளையாடும்போது கூட ஒன்றுன்னு வந்து அது பேர் கண்ணுன்னு சொல்லுவாங்க. கண்ணுன்னா ஒன்று தான். அப்போ ஒன்று தான் பார்க்குற பார்வையில் மாறுது. சிவனாக பார்க்கறதும் யமனாக பார்க்கறதும். இப்போ யாரா யமன்னா நீங்கள் தான், யாரா சிவன்னா அதுவும் யார் தான், நீங்கள் தான். இப்போ யமன் யார் அப்படின்னா போய் கண்ணாடி மூடி போய் பார்த்து, இந்த உலகத்தில் எவ்வளோ பேரை நம்ம அசிங்கப்படுத்திட்டோம், இந்த உலகத்தில் எவ்வளோ பேரை நம்ம வாழ வைக்காமல் பண்ணிட்டோம், எவ்வளோ பேருடைய வாழ்க்கையில் நம்ம குறுக்க போய் நின்று அசிங்கம் பண்ணோம், யாருடைய நிம்மதியெல்லாம் நம்ம கெடுத்தோம் அப்படின்னு பாரு, அவன் தான் யமன். எத்தனை பேரை வாழ வச்சோம், எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினச்சோமா, எல்லாரும் வாழ வைக்கிற நினைக்கிறோமா, எல்லாரும் வாழணும்னு நினைக்கிறோமா, எல்லாரும் கொண்டாட்டமாக இருக்கணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு பாரு. பார்க்குற அந்த காட்சி தான் சிவன். ஸோ கண்ணாடி முன்னாடி போய் நின்று உன்னை எப்படி பார்க்க போறியோ அதை பொறுத்து தான் சிவன் யமன்லாம். நீ எருமாடு மேலே உட்காந்துக்கிறதும் பசு எருது மேலே உட்காந்துக்கிறதும் உன்னுடைய சந்தர்ப்பம்தான். ஸோ யமன் இருக்கிறாரானா இருக்கிறார். மரண ஓலை எப்போ வரும் அப்படின்னா ஆபத்து திடீர்னு வந்துடும், டக்குன்னு செத்துருவ, ஆகு விபத்தில் செத்துருவ, பிரச்சனையில் செத்துருவ, தெரியாது, யாருக்கிட்டையும் சொல்லிட்டெல்லாம் போக முடியாது உன்னால். அப்படி ஒரு மரணம் வந்தால் நீ இயல்பா இல்லை, இயமத்தோடு இல்லை, அதனால உனக்கு அப்படி ஆயிடுச்சு. இதில் பித்தியார் உன்னை சாவடிக்கிறாங்க, பித்தியார் உன்னை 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 வெட்டுறாங்கன்னா நீ இயல்பாக இருந்து கூட இருந்திருப்ப, உனக்கு ஒரு அழகான பிறவியை தரத்துக்காக கூட கடவுள் அப்படி ஒன்று விளையாட்டை விளையாடி இருக்கலாம். ஆனால் நீங்கள் சரியாகவும் நிறைவாகவும் சரி உண்மையாகவும் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் மரண காலத்தை நீங்கள் கொண்டாடலாம். மரணம் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். மரணம் இல்லாமல் அப்படின்னா எது அமைதியோ, எது நிறைவோ, எது முடிவோ, எது சூன்யமோ, எது வெற்றிடமோ, எது பகுபட முடியாத பகவானோ அதோட போய் ஒத்தி செய்து கொண்டுருவீங்க. உங்கள் முடிவு அழகானது. அப்படி நீங்கள் முடிவு அந்த மாதிரியான ஒரு அழகான முடிவை சந்திச்சா நீங்கள் சிவன். அழகில்லாத முடிவை நீங்கள் சந்திச்சாலும் சிவன். அதாவது பித்தியாரால நீங்களாவே தேடி போய் அழகில்லாத ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா தற்கொலை பண்ணிக்கினீங்க, இல்லை திடீர்னு மாரடைப்பாலேயோ எதாலேயோ செத்து போயிடுறீங்க, சொல்லாமல் கொள்ளாமல் ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் எமனை சந்திச்சிங்க. ஸோ உங்கள் இயல்பு சரியாக இருந்தால், நீங்கள் எல்லாரையும் வாழணும்னு நினச்சிங்கன்னா, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் சந்திக்கிறது சிவனையாக தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.